ஒரு டைரக்டருக்கு வந்து அந்த க்ரியேட்டிவ் ப்ரெசன்ஸ் கொடுக்குறது வந்து சம்திங் கிரேட்.
நடிகர் விஷால், உங்களுக்கு என்ன ஆச்சு? அண்ணா, உங்களை நாங்க இப்படிதான் பார்க்கணுமா? கைகள் நடுங்க தழுதழுத்த குரலில் தமிழ்நாட்டையே கலங்க வைத்த விஷால்.
ஜனவரியில் வந்து இந்த இந்த வருஷம் வந்து பெஸ்ட் ஆக்டர் அவார்டு கிடைக்குதோ இல்லையோ, எனக்கு பெஸ்ட்டு சிங்கர் அவார்டு கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
உண்மையில் அவருக்கு என்ன ஆச்சு? புரட்சி தளபதியின் கண்ணீருக்கு பின்னால் உள்ள பின்னணி. தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகர்களில் ஒருவர் விஷால். செல்லமே திரைப்படம் மூலம் திரையுலகில் அறிமுகமான இவர் சண்டக்கோழி, தாமிரபரணி என பல ஹிட் படங்களை கொடுத்து டாப் நடிகர்களில் ஒருவராக உள்ளார். நடிகர் சங்க பொதுச் செயலாளராகவும் இருக்கும் விஷால் படு ஆக்டிவாக இயங்கக்கூடியவர். நடிகர் விஷால் நடிப்பில் வரும் பனிரெண்டாம் தேதி மதகஜ ராஜா படம் நாங்களும் போட்டிக்கு வரலாமா என பொங்கல் ரேஸில் திடீரென குதித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து சென்னையில் படத்தின் ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை பிரபல நிகழ்ச்சி தொகுப்பாளர் டிடி தொகுத்து வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் நடிகர் விஷால் பேசினார். விஷாலிடம் அவர் பல்வேறு கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருந்தார். இந்த நிலையில் பேசிக்கொண்டே இருக்கும்போது நடிகர் விஷாலின் கைகள் பயங்கரமாக நடுங்கியது. இது தொடர்பான காட்சிகள் சமூக வலைதளங்களிலும் வைரலாகி வருகிறது. ஆக்ஷன் ஹீரோவாக பட்டையை கிளப்பிய விஷாலை இப்படி பார்க்க வருத்தமாக இருக்கிறது என அவரது ரசிகர்கள் சிலர் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகிறார்கள். அதே போல விஷால் தனது உடல் நலனில் கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டும் என அவருக்கு அட்வைஸ் செய்யும் விதமாக பதிவிட்டு வருகிறார்கள். விஷாலுக்கு கை நடுக்கம் மட்டுமின்றி குரலும் நடுக்கத்துடன் தான் உள்ளது எனவும் சில நெட்டிசன்கள் பதிவிட்டு வருகிறார்கள்.
ஒரு டைரக்டருக்கு வந்து அந்த க்ரியேட்டிவ் ப்ரெசன்ஸ் கொடுக்குறது வந்து சம்திங் கிரேட்.
இந்த நிலையில் அவருக்கு காய்ச்சல் அடிப்பதாகவும் பட ப்ரொமோஷனுக்காக காய்ச்சலுடன் வந்ததால் தான் அவரது கைகள் நடுக்கம், குரலில் பதற்றம் இருந்ததாக கூறப்படுகிறது. மதகஜ ராஜா படத்தில் நடிகர் விஷால், வரலட்சுமி சரத்குமார், அஞ்சலி சந்தானம் உள்ளிட்டவர்கள் நடித்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டிலேயே படப்பிடிப்பு நடைபெற்றது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் இந்த படம் ரிலீஸ் ஆகும் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் திட்டமிட்டபடி ரிலீஸ் ஆகவில்லை. இந்த நிலையில்தான் மிக நீண்ட தாமதத்திற்கு பிறகு, அதாவது கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகள் கழித்து வரும் பொங்கல் ரேஸில் களமிறங்குகிறது. மதகஜ ராஜா படம் தன்னுடைய கெரியரிலேயே தனக்கு மிகவும் பிடித்தமான படம் என்று விஷால் கூறியதால் அவரது ரசிகர்கள் ஆவலுடன் உள்ளனர். இந்த படத்தின் கிளைமேக்ஸ் காட்சி வெகு சிறப்பாக அமைந்துள்ளதாக டைரக்டர் சுந்தர் சி தெரிவித்துள்ளார்.
இல்ல, அந்த ஷாட் ட்ரைலர்லயே இருக்கு. ஆக்சுவலா ஃப்ரீஸ் பண்ணி போடலாம்னு கூட நினைச்சோம்.
ஸ்லோ மோஷன்ல போட்டு.
அந்த காலத்துல ஷோலேல அமிதாப் சார் பண்ண மாதிரி படத்துல ஷாட் இருக்கும், ட்ரைலர்ல இருக்கும்.
ட்ரெய்லர்ல பார்த்தோம். ஆ.
அன்பிலீவபிள் ஷாட் அது. என்னன்னா மொட்டை ராஜேந்திரன் ஆக்சுவலா அவரை பத்தி சொல்லணும். இந்த படம் தான் அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காமெடினா வந்தாரு. விஷால் லொகேஷன் பார்த்து சிரிக்கிறாரு. மொட்டை ராஜேந்திரன் கோட் சூட்லாம் போட்டு விட்டு அவர் வந்தோடனே அவர் மொட்டை ராஜேந்திரனோட கழுத்துல உட்காந்து அவர் விஷால் அப்படியே வந்து ரிவர்ஸ் இது பண்ணுவார். பண்ணி சமர் சால்ட் ரிவர்ஸ்ல கை பதில் அவர் டைமிங் கொஞ்சம் மிஸ் ஆகி கழுத்துல லேண்ட் ஆயிட்டார். சோ விஷாலோட வெயிட் மட்டும் இல்லாமல் மொட்டை ராஜேந்திரன் வெயிட்டும் சேர்ந்து அந்த கழுத்துல இருந்துச்சு.
ராஜேந்திரன்.
ஸோ பை காட்ஸ் கிரேஸ் அவங்க அவர் பண்ண புண்ணியம் அவரை வந்து அன்னைக்கு காப்பாத்துச்சு.
ஆ.
அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த ஷாட் பண்ணோம்.
பண்ணோம்.
அப்போ போயிட்டு
எங்க வேண்டாம்னா கேட்டா தானே பண்ணியே தீருவேன் அப்படின்ட்டு.
ஆனா பழி உங்க மேல போடுறாரு. அவர் என்ன சொன்னாலும் செய்வேன், அவரால தான் செஞ்சோம்.
இல்ல, எனக்கு I like doing risky stunts. நாங்க வந்து காம்போசிஷன் வந்து ஹாஸ்டல் டேஸ்லேயே பண்ணிட்டோம்.
ஆ, ஹாஸ்டல் டேஸ்ல.
ராஜா ராஜா கிட்ட வந்து ஒரு ஒரு சீன் சொல்லுவேன்.
ஆ,
ராஜா வந்து கம்போஸ் பண்ணுவாப்ல. ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்காப்ல.
ஓகே.
சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்காப்ல.